வணக்கம். திருவண்ணாமலையிலிருந்து ஒரு பையன் கோயம்புத்தூர் வந்து படிக்கிறார். ஒரு தனியார் கல்லூரியில் படிக்கிறார். படிக்க வந்தவர் என்ன பண்ணுறாரு, சாதாரண பசங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அதில் இன்ஸ்டாகிராமில் ஒரு பெண் பழகி இருக்கிறாங்க. அந்த பெண்ணை இவர் லவ் பண்ணியிருக்காரு. அந்த பெண் லவ் பண்ணாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனால் இவர் லவ் பண்ணியிருக்காரு. அந்த பெண் எங்கே இருக்குன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்காங்க. அந்த பெண் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணி அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு போச்சு லவ் பண்ணுறது. தெரிஞ்ச பிறகு அந்த பெண் வந்து இந்த பையனை புறக்கணிக்கிறாங்க. இந்த பெண் அதன் பிறகு சில சம்பவங்கள்லாம் நடக்குது. அவர்கள் யார், எந்த கல்லூரியில் படிக்கிறார்கள், எந்த ஊரை சேர்ந்தவர்கள், அவர்கள் இன்று உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றி எது நிஜம் நிகழ்ச்சியில் நாம் விரிவாக பார்ப்போம். 19 வயதுடைய தீபக், இவர் தண்டாரம்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம் தண்டாரம்பட்டு பகுதியிலே வசித்து வருகிறார். இவர் வந்து கல்லூரியில், கோயம்புத்தூர் உள்ள கல்லூரியில் படிக்க வர்றாரு. இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. உடுமலைப்பேட்டையில் இருக்கிற பொண்ணு. அந்த பெண், இவருக்கு 19 வயசு தான் ஆகுது. அந்த பொண்ணு டிகிரி முடிச்சிடுச்சு. டிகிரி முடிச்சுட்டு தன்னுடைய அம்மா இருக்கிற திருப்பூருக்கு வந்துடுச்சு. திருப்பூருக்கு வந்துட்டு அந்த அம்மா கூடவே இந்த அம்மா அந்த பொண்ணு வசித்து வருகிறார். அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, திருப்பூரில் ஒரு பனியன் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அந்த அம்மா எங்கே இருக்காங்க? ஊத்துக்குளி ரோடு, திருப்பூரில் ஊத்துக்குளி ரோடு அந்த பகுதியில் அம்மாவும் பொண்ணும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் என்ன ஆகுது அப்படின்னா, 27/1/2025 அன்னைக்கு மதியம் அந்த பெண் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு நம்ம தீபக். அந்த சமயத்தில் அந்த பெண் வந்து வீட்டில் தனியாக இருந்திருக்கு. எப்படியோ வீட்டை கண்டுபிடிச்சி தீபக் வந்து வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டு ஏதோ பிரச்சனை பண்ண வரான் பையன், அது மட்டும் தெரியுது. ஏன்னா நீ கல்யாணம் பண்ணிக்க, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ள தகராறு, வாக்குவாதம், கை கலப்பெல்லாம் உண்டாகுதுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இன்ஸ்டாகிராமில் இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி பண்ணிக்கணும், அதனால நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், என்ன நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை ரொம்ப வற்புறுத்தி தொல்லை பண்ணுறாரு. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நீ வந்து வயசில் சின்னவன், நான் பெரியவன், இதெல்லாம் பார்த்தா நான் விலகிட்டேனே, நீ எதுக்கு என்னைய பின்தொடர்ந்து வந்து தொல்லை பண்ணுற, இந்த இதெல்லாம் வச்சுக்காத, கிளம்பு அப்படின்னு சொல்கிறது அந்த பொண்ணு. ஆனால் பையன் கேட்கல. அன்னைக்கு என்ன பண்ணுறான், இந்த பொண்ணை கையில் வச்சிருந்த ஒரு கத்தி எடுத்துன்னு வந்திருக்கான். என்ன அந்த சின்ன வயசில் பாருங்க எப்படிலாம் இருக்கானுங்க பாருங்க பசங்க. முடியாதுன்னு அந்த பொண்ணு மறுத்த உடனே இவன் என்ன பண்ணுறான், கத்தி எடுத்து தொண்டையில் குத்துறான், வயிற்றுல குத்துறான், ஏகப்பட்ட இடத்துல குத்தி அந்த பொண்ணை உயிருக்கு போராடுகின்ற நிலைமையில் தள்ளி விட்டுட்டான். அதன் பிறகு சத்தம் போடுது இந்த பொண்ணு. சத்தம் போட்டோன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க வந்திருக்காங்க. உள்ள ஒரு பையன் இருந்திருக்கிறான். என்னடா பையன் இருக்கிறான்னு சரி அவன் பக்கத்தில் இருக்கிறவன் ஒன்றும் புரியல. உடனே பொண்ணை தூக்கின்னு போகிறாங்க, ஹாஸ்பிட்டல் எடுத்து அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் எடுத்து போகிறாங்க. இந்த பையன் என்ன பண்ணுறான்னா கதவை மூடி உள்ள தாழ் போட்டுக்கிறான். இவங்க பையனை பற்றி யாரும் கேர் பண்ணல. இவங்க நேராக அந்த பாப்பாவை எடுத்துன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போயிட்டு அட்மிட் பண்ண போயிட்டாங்க. அதன் பிறகு தீபக் அந்த பையன் உள்ளே இருக்கிறான், யார் அவன் அப்படின்னு வீட்டில் வந்து அந்த வீட்டில் வந்து கதவை தட்டிருக்காங்க. பையன் கதவு திறக்கல. ஏன்னா பையன் கதவை மூடின்னு இருக்கிறானே. எப்படி மூடின்னு இருக்கிறான்னா அந்த பொண்ணோட துப்பட்டாவை இழுத்துட்டு இருக்கிறான். துப்பட்டா இழுத்து வச்சிருந்துருக்கிறான். வரவங்க அந்த அவசரத்தில் துப்பட்டாவெல்லாம் பார்ப்பாங்களா? எடுத்துட்டு போனாங்க. இப்போ பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்களே. இந்த பையன் என்ன பண்ணுறான், துப்பட்டாவில் கட்டி தூக்கு மாட்டிக்கிறான். வீட்டுக்குள்ளேயே தூக்கு மாட்டிக்கொண்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார். அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்துக்கு இந்த செய்தி போகுது. செய்தி போனோடனே போலீஸார்லாம் அந்த சம்பவ இடத்துக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது வீடு மூடி இருக்கு. அதன் பிறகு பொண்ணுக்கிட்ட எதுவும் வாக்குமூலம் வாங்க முடியல. சீரியஸாக இருக்குது ஹாஸ்பிட்டலில், இன்னமும் சீரியஸாக இருக்குது. இன்னும் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு அது ரிமூவ் ஆகலை, சீரியஸ் வார்டில் தான் இருக்குது. இதுக்கிட்ட இப்போ போலீஸ் வந்தோடனே கதவை உடச்சி உள்ளே எடுத்துக்கிற இந்த பையனை, தூக்கில் இருந்த பையனை கீழே இறக்கி, அதன் பிறகு வண்டியை வர வச்சு அதில் வச்சு ஹாஸ்பிட்டல் எடுத்து போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக அந்த வண்டியில் பையனை அனுப்பிச்சிட்டாங்க போலீஸார். அதன் பிறகு போலீஸார் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு என்னன்னு எங்களுக்கு தெரியலங்க, பொண்ணு கண்முழிச்சு சுதாரிப்பான பிறகு தான் அந்த பெண்கிட்ட கேட்டு தான் நாங்கள் எதையும் வாக்குமூலம் வாங்கி எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியும், அது வரைக்கும் நம்ம காத்துக்கின்னு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இந்த தீபக் பையன் என்ன பண்ணிக்கிறான், ஒரு லெட்டர் எழுதி பாக்கெட்டை வச்சுருந்துருக்கான். என்ன எழுதி வச்சுருக்கான்னா, நான் வந்து மனசார காதலிச்ச உடனே நான் வந்து ஒன்று கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நான் காதலிச்சேன். அதனால் வந்து இந்த உலகத்தில் நம்ம திருமணம் செய்து கொண்டு வாழ முடியவில்லை என்றாலும் நம்ம வந்து விண்ணுலகில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கணவன் மனைவியாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கான். அந்த பொண்ணையும் சாவடிச்சிட்டு நம்மளும் தூக்க மாட்டேங்கணுன்ற ஐடியா தான் வந்திருக்கான் பையன். ஆனால் பொண்ணு சத்தம் போட்டு கூக்குரல்கிட்டோன்னு அக்கம் பக்கத்துலலாம் வந்துட்டாங்க. பொண்ணு இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்குது. பையன் கதை முடிஞ்சுது.
ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அது உயிரோடு இருக்குது, இவர் செத்து போய் கிடக்கிறார் அந்த பையன். ஸோ இது என்ன அப்படின்னா, இது ரொம்ப ஒவ்வொரு கல்லூரிகளிலும் ஒவ்வொரு பள்ளிகளிலும் மனநல ஆலோசனை கண்டிப்பாக வழங்கணும். இது ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நானும் வலியுறுத்திருக்கேன். மாதத்துக்கு ஒரு நாளுக்கோ 10 நாளைக்கு ஒரு நாளுக்கோ கல்லூரியிலும் +2 படிக்கிற பசங்களுக்கும் மனநல ஆலோசனை வழங்கணுங்க. ஏன்னா இந்த காதல் கத்திரிக்காய், நான் என்ன சொல்கிறேன், படிக்கிற வயதில் நீங்கள் படிக்க வேண்டும். காதல் இங்கே தப்பே கிடையாது. உன் படிப்பெல்லாம் முடிச்சிட்டு உனக்குன்னு ஒரு சுயமாக சம்பாதிக்கணும் போது நீ காதலிக்கலாம், தப்பே கிடையாது. படிக்கும் போதே காதலிச்சியானா உன் படிப்பும் போயிடும், காதலும் வீணாக போயிடும். புரியுதுங்களா? நீ என்ன கோல் ரீச் பண்ண போறியோ அந்த கோல் உனக்கு வெற்றி அடையாது. தேவையில்லாமல் அப்பா அம்மாவுடைய விரோதத்தையும் நம்ம பகைச்சிக்கணும், விரோதமாயிடும். தேவையில்லை. படிங்க, நல்லா படிங்க, நல்லா மார்க் எடுங்க, நல்லா உத்தியோகத்துக்கு போங்க, லவ் பண்ணுங்க, நல்ல பொண்ணாக பார்த்து லவ் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க, நல்ல பையனாக பார்த்து லவ் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க. யார் உங்களை வேணான்னு சொல்கிறது? எந்த தாய் தகப்பனும் ஒரு நல்ல பொண்ணும் நல்ல பையனாக இருந்தால் நிச்சயமாக மறுக்க மாட்டாங்க. இது போன்ற சம்பவங்கள் எல்லா கல்லூரிகளையும் எல்லா ஸ்கூல்லையும் நடக்குது. இதை விட வெக்கக்கேடு மானக்கேடு ஸ்கூலில் படிக்கிற பையனை கூட்டின்னு போகிறாங்க ஸ்கூல் டீச்சரு. இவங்களுக்கு என்னன்னு பாடம் எடுக்கிறது நம்ம சொல்லுங்க. அட பசங்க தான் ஏதோ விடலை பருவத்தில் இதை பண்ணுறாங்கன்னா பாடம் சொல்லுகிற பையனை கூட்டின்னு போயிடுறாங்க டீச்சருங்க. இவங்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கணும். அவங்க எதுக்கு வராங்க, ஏன் வராங்க, அவங்களுடைய வேலை என்ன, ஆசிரியருடைய வேலை என்னன்றதை அவங்களுக்கு புத்தியில் ஏற்றுற அளவுக்கு சொல்லணும். பிள்ளைங்களுக்கு எதுக்காக வராங்க, ஏன் வராங்க, அவங்க அப்பா அம்மாவுடைய நிலைமையை எடுத்து சொல்லணும். பிள்ளைங்களை எதிர்காலத்தில் எப்படி வரணும், இதெல்லாம் வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்பப்போ கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் நடத்தணுங்க. இதெல்லாம் அந்தந்த கல்லூரிக்கும் அந்தந்த பள்ளிக்கும் அரசாங்கத்துக்கும் உடைய தலையாய கடமை. ஏன்னா இது வந்து அட்வான்ஸ் உலகம், எல்லாமே அட்வான்ஸாக போயின்னு இருக்கு. அதனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிலாம் இப்போ எதுவுமே நடக்கிறது இல்லை. நீங்கள் ஒன்று நினைக்கும், பையன் ஒன்று நினைப்பான். அந்த மாதிரி போயிட்டு இருக்கிற போது இது ஆரம்பத்திலேயே நீங்கள் அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா பசங்க உஷாராயிடுவாங்க. பெரும்பாலும் பாருங்க, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுங்க பெரும்பாலும் இந்த மாதிரி ஆகாது. மற்ற காலேஜ் பசங்க தான் அந்த மாதிரி ஆகும். மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் அவேர்னஸாக இருப்பாங்க. மற்ற கல்லூரியில் இருக்கிற பசங்க தான் கொஞ்சம் இந்த மாதிரி தடம் புரண்டு தடமாறி சென்று விடுகிறார்கள். பையனும் சரி பொண்ணும் சரி, அது ரெண்டு பேருக்குமே இது ஒத்து போகும். அதனால் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் என்ன அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகளை பெற்றோர்கள் பாதுகாப்போடு வச்சிருக்கணும், வளர்க்கணும், அதெல்லாம் வேற விஷயம், அதை நான் சொல்ல வரல. ஆனால் கல்லூரியில் பள்ளிகளிலும் நிச்சயமாக இது போன்று விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தணும். நடத்தினா ஓரளவுக்கு இந்த பிள்ளைங்க அந்த உணர்வு பூர்வமாக அந்த உடல் ரீதியான விஷயங்களை புரிஞ்சுக்கின்னு அவங்க படிக்க வருவாங்க, தன்னுடைய வாழ்வை மாற்றிப்பாங்க. இதுக்கு வந்து அரசும் தலையிட்டு கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இது போன்ற சிறு வயதுக்குரிய மரணங்கள் தவிர்க்கப்படலாம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.